குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமகா. துளாராசி அன்பர்களே, guru vakra peyarchi, குரு பகவான் வக்கரமடைகிறார். குரு வக்கரம் அடைகிறதுனால துலாத்துக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை இல்லாம இருந்தா தானங்க நாங்க ஏதாவது பேசலாம். பிரச்சனையோடையே இருக்கிற எங்களுக்கு துலாத்துக்கு குரு வக்கரம் அடையும் போது நாங்க என்ன செய்யலாம் தானே யோசனைக்கணும். இப்படிதான் நீங்க கேட்பீங்க. கண்டிப்பா இந்த குரு வக்கர பெயர்ச்சியினால் துலா ராசிக்கு கெடுதல் கிடையாது, நம்பலாம், முழுமையா நம்பலாம். ஆமா, பிடிவாத குணத்தை தளர்த்தி விடுங்கள் குரு கொண்ட இந்த துளாராசி அன்பர்கள். ஏன்னா குரு கொண்ட அப்படின்னா என்னன்னா, துலாத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் இயக்க முடியாது. இயக்குதல் அப்படின்னா யாராவது துளாராசிக்காரவங்களை வந்து இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்ல முடியாது. துளாராசிக்கு அது பிடிக்காது எப்பயுமே. அதான் துளாராசி, இப்படி இருங்க அப்படி இருங்க அப்படின்னு சொன்னா பிடிக்காது. குருவாக அவர்களே இருப்பார். துலாத்துக்கு குரு அவங்கதான். பேசுறது நீங்க தான், செயல்படுறது நீங்க தான், மத்தவங்களை இப்படி பேச வைக்கணுங்கிறது நீங்க தான், இப்படி செயல்படுத்துங்கன்றது நீங்க தான். அப்போ உங்ககிட்ட எல்லாரும் பேசும்போது யோசிச்சுதான் பேசுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட குரு கொண்ட துளாராசிக்கு இந்த குரு வக்கர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உங்க பிடிவாதத்தை தோட்டத்தை விட்டுருங்க, அவ்வளவுதான். பிடிவாதத்தை தளர்த்தி கொள்ளுங்கள். அதை எப்படிங்க தளர்த்த முடியும்? அது என் கூட பிறந்தது பிளட்டுங்க, பிளட்டு, நான் எப்படி அதை தளர்த்த முடியும் அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனா அது இல்லை இந்த நேரம். இந்த குரு என்ன பண்றாருன்னா நமக்கு நெக்ஸ்ட் அத்தாரிட்டி டைமை கொடுக்கிறார். ஒரு சமூகத்துல அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய நேரம், சமூக பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய நேரம், ஒரு உயர்வான நிலையை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரம். சமூக அந்தஸ்துனாலே பெரிய விஷயம் இல்லையா? நம்மளை விஐபி ஆக்கிறதுக்கு குரு முயற்சி பண்ண போறார். நிதர்சனமான உண்மை, நிச்சயமா சொல்றேன், கடவுள் அருளால சொல்றேன், உங்க குலதெய்வ அனுகிரகத்தால சொல்றேன், உங்களுக்கு விஐபி அந்தஸ்து கிடைக்க போகிறது, உங்கள் விருப்பங்கள் நிறைவேற போகிறது. ஆனா அதுக்கு ரொம்ப முக்கியம், இந்த வக்கர பயிற்சியில குரு இருக்கும் பொழுது பிடிவாதத்தை விட்டுடுங்க. நீங்க பழசெல்லாம் நிறைய பழைய நேரங்கள்ல பாத்தீங்கன்னா எந்த ஸ்கெட்ச் போட்டாலும் சக்சஸ் பண்ணுவீங்க, எந்த ஸ்கெட்ச் போட்டாலும் சக்சஸ் பண்ணுவீங்க. ஆனா இப்ப என்னன்னா சமீபமா நீங்க போடுற பிளான் சரியா சக்சஸ் ஆகல அப்படிங்கறத நீங்களே உணர்றீங்க. ஆனா வெளியில காட்டிக்க மாட்டீங்க.
எங்கேயோ மிஸ்டேக் நடக்குது, நான் ஒரு கணக்கு போடுறேன், ஆனா அந்த கணக்கு நடக்க மாட்டேங்குது. ஏன் எல்லா இடத்துலயும் தப்பு நடக்குது, ஏன் எல்லா இடத்துலயும் நமக்கு எகெயின்ஸ்டா நடக்குது, நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு துளாராசிக்காரர்கள் உங்கள் மனசுக்குள்ள ஒரு கணக்கை போடக்கூடிய நேரம் வந்துருச்சு. துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் கடினமான நேரத்தை தனக்கு சாதகமாக மாற்றுவதற்கு என்னைக்கும் தயாரா இருப்பீங்க. ஆனா அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ உங்க கணிப்பு கொஞ்சம் தவறுகிறது. நீங்க போடுற கணிப்பு தவறுது. நீங்க போட்ட கணிப்பு தராசுல போட்ட மாதிரி எடை போடுற ஆளு, எடை போடுற உங்களுக்கு இப்ப கணிப்பு தவறுதே. இப்ப இந்த குரு வேற வக்கரத்துல வராரு, இப்ப என்ன ஆகும்? Don't worry. நான் தான் சொன்னேன், உங்க பிடிவாதத்தை இப்ப நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்க கணிப்பு இனிமே தவறாது. உங்க கணிப்பு கரெக்டா இருக்கும். உங்க பக்கம் கடவுள் இருக்கார், நீங்களே குரு. ஒரு தவறு நடக்குது அப்படின்னா இது ஏன் நடந்தது அப்படின்னு உங்களால் உணர முடியும். அதை எப்படி மாத்தணுங்கிற சுச்சுவேஷனை கொண்டு வர முடியும். இதுதான் குரு உங்களுக்கு கொடுக்கிறார். அப்ப எப்பேற்பட்ட சிக்கல்ல இருந்தாலும் நீங்க அழகாக வெளியில வரக்கூடிய நேரம், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறன் வெளியில தெரியக்கூடிய நேரம். அதனால உங்களுக்கு இந்த குரு வக்கர பெயர்ச்சி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், நினைத்த காரியங்கள் நடக்கும், மகிழ்ச்சியான சம்பவங்கள் உங்களுக்கு அமையும், உங்க கௌரவம் உயரும். பெரிய மனுஷங்கள்லாம் உங்களை பாராட்ட தயாரா இருக்கிறாங்க சார். சகோதரிகளே உங்களை பாராட்ட தயாரா இருக்கிறாங்க. சகோதர சகோதரிகள், நண்பர்கள் எல்லாருக்கும் யோகம் இந்த துளாராசியில பிறந்தவங்களுக்கு. ஆனா நம்ம ரூட்ல ஏதோ ஒரு சின்ன சேஞ்சை மட்டும் பண்ண சொல்றாங்க. நம்ம சில விஷயங்களை மனசுல நினைச்சதை இப்ப நம்மளால உள்ளுக்குள்ள அடக்கிக்க முடியல, வெளியில ஓப்பனா கொண்டு போறோம். வேண்டாம், சில விஷயங்களை ஓப்பனா கொண்டு போக முடியாது. இந்த நான் முன்னாடி ஒரு வீடியோல சொன்னேன், சிம்மராசிக்கு வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த ஆவணி மாசம் வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்திற்கு துளாராசிக்கெல்லாம் சாதகமா வராதுன்னு சொன்னேன். எப்பயுமே ஆவணி மாசம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிரமத்தை கொடுத்துரும், நம்மளை வந்து கொஞ்சம் டெலிகேட் பொசிஷனை கொடுக்கும், நம்மளை நாமளாவே கொண்டு போகாது. ஏன்னா சூரியன் வந்து உங்க ராசியில நீசம், சிம்மத்துல சூரியன் வந்து ஆட்சி. இப்படிலாம் ஒரு கோடு வரும்போது நாம கௌரவத்திற்காக நம்மளே தேவையில்லாம ஒரு விஷயத்தை ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ குரு உள்ள வராரு. இந்த குரு வக்கரமாகும் பொழுது உங்களை உணர்த்துகிறார், உணர வைப்பார், உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். உங்களை நீங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடிய டைம் ஆகும். அப்போ வள்ளுவ பெருந்தகை சொன்ன மாதிரி இதனை இதனால் இவன் முடிக்கும் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு வள்ளுவருடைய குறள் சொன்ன மாதிரி குறளுக்கு தகுந்த மாதிரி இப்ப நீங்க வேலையை நடத்தக்கூடிய நேரம். அப்போ இந்த காலம் நல்ல நேரமே தவிர கெட்ட நேரம் கிடையாது இந்த துளாராசிக்கு. நீங்களே நிறைய விஷயத்தை மூளைக்குள்ள கொண்டு போய் எது வேண்டாம், எது செய்யணும், எது கூடாது, அதாவது எது நமக்கு சரி க சரி இல்லை அப்படிங்கிறத ஜட்ஜ்மெண்ட் பண்ற டைம். அதை தான் குரு உங்களுக்கு கொடுக்க போறாரே தவிர குரு உங்களை கெடுக்க போகல. எக்காரணம் கொண்டு உங்களுடைய உங்களுக்கு இழப்புகளை மற்றவர்கள் கொடுக்க முடியாது, உங்களுக்கு சரிவுகளை மற்றவர்கள் கொடுக்க முடியாது, உங்களுக்கு ஏற்றத்தை தான் மற்றவர்கள் கொடுக்க முடியும். சரிவு வருது, இழப்பு வருதுன்னா அதுக்கு நீங்க ஏதோ கணக்கு தப்பா போறீங்கன்னு மட்டும்தான் அர்த்தம். இதுவரைக்கும் போட்ட தப்பான கணக்குகள் கூட சரி செய்யப்படும் இந்த குரு வக்கர பயிற்சியால். சோ இந்த நேரம் நல்ல நேரம், தொழில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய நேரம், அரசாங்க யோகங்கள் கிடைக்கக்கூடிய நேரம், பல பேர் உங்களுக்கு சல்யூட் அடிக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல தர்ம சங்கட விஷயங்கள்லாம் நீங்கக்கூடிய நேரம், முக்கிய பிரமுகர்களை சந்திக்கக்கூடிய நேரம். ஒரு ஒரு சில விஷயம் நமக்கு கிடைக்காம போயிடுமோ, நடக்காம போயிடுமோ நினைச்ச விஷயங்கள் இப்ப நடக்கக்கூடிய நேரம். இன்னும் சொல்ல போனா ஒரு அங்கீகாரத்தை நாம் பெறக்கூடிய நேரம், வருமானத்தை ஈட்டக்கூடிய நேரம். வருமானத்தை விட ஸ்கெட்ச் போடுவீங்க சார் இந்த நேரம். குரு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண போறாரு. வீட்டு அம்மா, எங்க வீட்டுல ஒரு அம்மா இருக்காங்க அப்படின்னா, பெண்களா இருக்கீங்க, சமையல் பண்றது கூட ஸ்கெட்ச் போடுவீங்க. புதுசா என்ன டிஷ் பண்ணலாம், டிஷ் பண்ணி வீட்டுல உள்ளவங்களை எப்படி அசத்தலாம், வீட்டுல உள்ளவங்களை அசத்தலாம் இல்ல, அந்த ஸ்கெட்ச் போட்டு அந்த டிஷ் பண்ணி பக்கத்து வீட்டுல கொடுத்து அதுல இருந்து நமக்கு எப்படி பாராட்டு கிடைக்கும், நம்ம டிஷ்ஷை வெளியில உள்ளவங்க எப்படி பேசுறாங்க. ஹார்ட் ஒர்க்குக்கும் வேஸ்ட் டைம் பண்ணாம ஹார்ட் ஒர்க்லயும் பெஸ்ட் டைம் ஆக்குறது. ஏன்னா நம்ம பக்கத்துல உள்ளவங்களை கொண்டு போயிட்டு நம்ம பாராட்டுங்கன்னா பாராட்ட மாட்டாங்க. எல்லாரும் கடை துளாராசிக்காரவங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்க, நீ ஓவரா ஆடுற, ஏன் நீ இவ்வளவு தூரம் ஆடுற, கொஞ்சம் அடக்கி வாசி, இப்படிலாம் சொல்லுவாங்க. நம்ம ஆடுற ஓவரா ஆடுறதுனாலதான் அவங்களுக்கு வெற்றி கிடைக்குது அப்படிங்கிறதே பல பேருக்கு தெரியாது இல்லைங்களா? அவங்க பேசிட்டோம், போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்கு அப்படின்னா. அப்ப கண்ணன் நமக்கு வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவான். கலியுக கண்ணனே நீங்க தான், குரு அவதாரம்.
அப்ப இந்த குரு அவதாரமா இருக்கக்கூடிய உங்களுக்கு குரு இப்ப சப்போர்ட்டும் பண்றாரு. அப்ப மத்தவங்க போடுற கணக்கெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. மத்தவங்க போடுற கணக்க பெரிய முக்கியத்துவத்துக்கு கொடுக்காதீங்க. அப்ப உங்களுக்கு நல்ல மாற்றம் தான் ஏற்படும் துளாராசி அன்பர்களே. அப்ப குரு முழு சப்போர்ட்டுக்குள்ள வராரு. அப்ப புது கணக்குகளை ஆரம்பிப்பீர்கள், புது மன தைரியத்தை ஏற்படுத்திக் கொள்ள. ரொம்ப பழைய விஷயங்களை விட்டுருங்க, அவ்வளவுதான். Past is past. இந்த பாஸ்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. ஃபியூச்சரை இப்ப பார்க்க வேண்டிய கட்டாயம் துளாராசி. சிநேகிதங்களால் லாபம் ஏற்படக்கூடிய நேரம். அது மாதிரி தலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கால் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பாதம், தலை, இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சில பேருக்கு தொடர்ந்து மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரம், இல்லைன்னா டாக்டரே உங்களை பார்த்து பயமுறுத்துவாரு. அதனால அவர் பயமுறுத்தணும்னு அவசியம் இல்லை, அவருக்கே குழம்பும் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க போய் நின்னீங்கன்னா, இந்த இந்த ஸ்கேன் எடுங்க, இந்த எக்ஸ்ரே எடுங்க, இதை டெஸ்ட் பண்ணிட்டு வாங்கன்னுவாரு. அப்ப நீங்க இதெல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு கொடுத்த பிறகு ஒண்ணும் இல்லை, நார்மலா தான் இருக்கு, சரியாயிடும் அப்படின்னுவாரு. ஒரு டென் டேஸ்ல கிளியர் ஆயிடும்னுவாரு. ஆக மருத்துவத்துறை மருத்துவமனையும் மிதிக்க வேண்டிய கட்டாயம் தான். ஆனா அதுலயும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவார் குரு. என்ன சப்போர்ட் பண்ணுவாரு? எப்படி மருத்துவமனையில இருக்கிற உங்களை இன்னும் கொஞ்சம் நல்ல விதமா கொண்டு வரலாம் அப்படின்னு சப்போர்ட் பண்ணுவார். உங்களுக்கு எப்படி வந்து சிகிச்சையை இப்ப உங்களுக்கு சாதகமா ஆக்கலாம்னு பண்ணுவார். அப்ப வந்து எல்லாத்துலயும் குரு இப்ப சப்போர்ட் பண்றார். மருத்துவமனையில இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட், ஒரு கோர்ட் கேஸ் மூலமா ஒரு பிரச்சனை இழுத்துக்கினே இருக்கு சார், நான் பணம் கொடுக்க கூட தயாரா இருக்கிறேன், ஆனா வந்து பணம் கொடுத்து எனக்கு நடக்கணும் நடக்க மாட்டேங்குது, எனக்கு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது, நான் வந்து வக்கீல பாக்குறேன், வாதாடுறதுக்கு தயாரா இருக்கேன், சாட்சி உங்கள்கிட்ட போய் கேட்கிறேன், கெஞ்சுறேன், இதெல்லாம் எனக்கு நடக்குது சார், ஆனா பொண்ணு கொண்டு வர முடியலன்னா அதுக்கு இந்த குரு இப்ப சப்போர்ட் பண்ண போறாரு. ஆக guru vakra peyarchi துளாராசிக்கு அபிவிருதமாக அமோகமாக சட்ட சிக்கல்களையும் தீர்க்க போகிறார், சகல சந்தோஷத்தையும் கொடுக்க போகிறார். உங்களுக்குன்னு தனி தீர்மானத்தையே நீங்கள் இயற்றக்கூடிய நேரத்தை உண்டாக்குறார். ஆக குரு சப்போர்ட் பண்றார். பயப்பட பயப்படாதீங்க. வெள்ளிக்கிழமையில குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க, வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. வெள்ளி வியாழன், வெள்ளிக்கிழமையில குரு ஹோரையில வழிபாடு பண்ணணும், வியாழக்கிழமையில குரு ஹோரையில வழிபாடு பண்ணணும். மீண்டும் நல்லா சொல்றேன், வெள்ளி வியாழன் ரெண்டு நாள், வியாழன் வெள்ளி ரெண்டு நாளும் வார வாரம் குரு. ஏன்னா சுக்கிரனுடைய இடம் உங்க இடம், சுக்கிரனுடைய அதிகாரம் இல்லாம குரு உள்ள போக முடியாது.
லௌகீகத்துல தானே பிரச்சனை, பணத்துல தானே பிரச்சனை, பேர் புகழ்ல தானே பிரச்சனை, உடம்புல தானே பிரச்சனை. இதையெல்லாம் கொடுக்காம இருக்கணும்னா சுக்கிரன்ட்டி ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அந்த நேரத்துல குரு அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி விடுறோம். எப்படி பிளானிங்க? திருச்செந்தூர் முருகபெருமான் தரிசனம் ஒரு தடவை செய்யுங்க. செந்தூர் ஆண்டவனை இந்த குரு வக்கர பயிற்சி காலத்திலே துளாராசிக்காரர்கள் தரிசனம் செய்யுங்க. வாய்ப்பு கிடைச்சதுன்னா குருவாயூருக்கு சென்று வழிபாடு பண்ணலாம். இந்த ரெண்டு தரிசனங்களும் உங்களை இன்னும் வாழ்வாங்கும் வளர வைக்கும். ஆனா வீண் விவாதங்கள், மன உளைச்சல்கள் இதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு அதிகபட்சம் பிடிக்காததை பேச வேண்டாம். பழசை மறப்போம். Past is past. Future தான் நமக்கு முக்கியம். நாளை என்று ஒன்று இருக்கிறது, அது நலமாக இருக்க வேண்டும் என்று குரு சொல்கிறார். அந்த குரு வழியில் செல்லும். என்ன துளாராசிக்காரவங்களே, நல்லது தானே பேசுறோம், உங்களுக்காக தானே பேசுறோம். பிடிவாதத்தை மட்டும் லைட்டா தளர்த்திருங்க. எல்லாமே நல்ல நேரம் தான். இந்த குரு வக்கர பலன் உங்களுக்கு மிக யோகத்தை கொடுக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.